ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போனால் ஓம்னி ஜெல். இந்த ஓம்னி ஜெல்லோட பெனிஃபிட் என்னன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட கம்பெனி வந்து சிப்லா கம்பெனியில் தயாரிச்சிருக்காங்க. ஓம்னி ஜெல் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று காம்பினேஷன் தெரிஞ்சவங்க காம்பினேஷன் பார்க்கலாம். இல்லை எனக்கு காம்பினேஷன் தெரியாதவங்க ஆயில்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பின்னாடி ஒரு சிம்பிளோ குறியோ என்ன பண்ணுவாங்க, மென்ஷன் பண்ணுவாங்க தெரியாதவங்களுக்கு. இது வந்து நம்மளோட முட்டி ஜாயிண்ட்டுக்காக கொடுக்குது, இது காலுக்காக கொடுக்குது, கால் வலி போக்கும், இது இடுப்பு வலி போக்கும், இது கை வலி போக்கும், அடுத்து கழுத்து வலி போக்கும். இதெல்லாம் வந்து எனக்கு ஓகே, இதை பார்த்தாலே தெரியுதுன்றவங்க ஓகே. இல்லை எனக்கு நல்லா மெடிசனை பற்றி தெரிஞ்சுக்கணும், மெடிசன் வந்து என்னென்ன பெனிஃபிட் நம்மளுக்கு வந்து கொடுக்குதுன்னுனா செகண்டாக வந்து இதான் காம்பினேஷன். டைக்ளோஃபினாக் எத்தனை இருக்குன்னா ஒன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் அளவில் டைக்ளோஃபினாக் இருக்குது. டைக்ளோஃபினாக்கினாலே வலியை சேர்ந்தது. இதை நீங்கள் டேப்லெட்லேயும் என்ன பண்ணலாம், மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஆயில்மெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த டைக்ளோஃபினாக் எங்கெங்கே வருதோ லிக்விடில் கூட வந்தாலுமே அது வலியை சார்ந்தது. இது எல்லாமே வந்து என்னென்ன அளவுக்கு வந்து இது கலக்கப்பட்டுள்ளதுன்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பென்சன் ஆல்கஹால் வந்து ஒன்றும், மெத்தனால் வந்து அஞ்சும், மெத்தல் சல்ஃபனாக்கு டென்னும், இதில் டைக்ளோஃபெனாக் பார்த்துட்டோம். இதில் டைக்ளோஃபெனாக் சோடியம் ஒன்றும், இதில் லாஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்களா, இதில் வர்ஜின் லிக்விட் செட் ஆயில் வந்து பிபி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம உடம்புக்கு தேய்க்கும் போது வலியை என்ன பண்ணால் கண்ட்ரோல் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.